இந்த 2023 வருஷத்துலையும் தியேட்டர்களில் 100 நாளைக்கு ஓடிய திரைப்படங்கள்ல என்னென்னன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி 100 நாள் ஓடின படங்களை பார்க்கணும்னு நினச்சாக்கா இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம போயிட வேண்டியதுதான். ஏன்னா இந்த 2023 வருஷத்துல எந்த ஒரு படமும் 100 நாளைக்கு தியேட்டர்களில் கன்ஃபார்ம்டாக ஓடவே கிடையாது. ஆனால் போஸ்டர்களை நிறைய படத்துக்கு அடிச்சு வச்சிருக்காங்க அந்தந்த ரசிகர்கள். அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே வந்த துணிவு, வாரிசு. இல்லை துணிவுக்கு வந்து 100 நாள் போஸ்டர் வந்து இஷ்டத்துக்கு நம்ம அஜித்தோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக அடிச்சு விட்டுருக்காங்க. அதுவும் தியேட்டரோடலாம் மென்ஷன் பண்ணிலாம் அடிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் அந்த படம் 50-60 நாளைக்கு மேலே தான் ஓடிச்சுன்றது நம்ம நிறைய வீக்லி டாப் 10லேயே வந்து ரெஃபர் எடுத்துலாம் பண்ணியிருப்போம். நீங்கள் அந்த வார முடிவில் அந்த மாதிரி லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலி அந்த படம் எந்த நாள் ஓடி இருக்கு அப்படின்றத. ஏன்னா அதுக்கு தான் வீக்லி டாப் 10 ஒரு ரெஃபராக வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா பல மாசங்கள் ஆகுது நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி, அடுத்ததான் 100 நாள் ஓடின படம்ன்றத தாண்டி போஸ்ட் அடிச்ச படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரிசு. நம்ம விஜய் நடிச்ச இந்த வாரிசு படத்துக்கும் 100 நாள் போஸ்டர். பின்ன அஜித் ஃபேன்ஸ் அடிச்சிட்டா சும்மாவா, நாங்கள் விஜய் ஃபேன்ஸ் விட்டுருவோமான்னு சொல்லிட்டு அவங்களும் அடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி அது அந்த டைம்ல நம்ம கம்யூனிட்டி டேப்லேயே நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த வாரிசு படமும் 100 நாள் போஸ்ட் வந்து நம்ம அஜித் ஃபேன்ஸுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம விஜய் ஃபேன்ஸும் அடிச்சு விட்டுருக்காங்க. ஆக்சுவலி தியேட்டரிக்கல் ரன் வந்து பார்த்தீங்கன்னா துணிவை விட வாரிசு கொஞ்சம் அதிகமாக தான் ஓடிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இதுவும் ஒரு 65 நாள் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் போச்சு. இதுவும் வந்து உங்களுக்கு தேட்டரிக்கல 75 டே கூட ஃபில் பண்ணாத ஒரு படம் தான். அடுத்ததான் 100 நாள் ஓடின படம் இல்லை, 100 நாள் போஸ்ட் இருக்க படம்னா ரஜினி படம். ஏன்ப்பா விஜய் அஜித்லாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அடிச்சுன்னா அந்த காலத்தில் இருக்க நாங்கள் அடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஜினி ரசிகர்களும் 100 நாளைக்கு வந்து ஒரு போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. ஆக்சுவலி அப்படியே கிளியர் ஒரிஜினல் போஸ்ட் மாதிரியே இருக்கு. ஆனால் இந்த படமும் தேட்டரியில் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கிட்ட தான் ஓடிச்சு. ஸோ நம்ம ரெஃபர் பண்ணிட்டு இருப்போம். நீங்கள் வீக்லி டாப் 10ல போய் பாருங்க, ஓடி இருக்கா இல்லையாலாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இருந்திருக்காது. நீங்கள் ரிலீஸ் ஆனதுலேருந்து 60 நாள் அந்த வீக்லி டாப் 10 பாருங்களேன். நம்ம அதுக்கு தான் வச்சிருக்கோம் ஆக்சுவலி. ஏன்னா அந்தந்த டைம் ரெஃபரன்ஸ் வந்து நம்மளுக்கு சில மாசங்களை மறந்துடலாம், அந்த டைம்ல மறக்காது அப்படின்றதுனால இந்த ஜெயிலர் படம் வந்து 100 நாளைக்கு கன்ஃபார்ம்டாக தேட்டரிக்கல்ல ஓடலன்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். எனவே போஸ்ட் அடிச்சிருக்காங்கன்றதுனால நம்ம இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சொன்ன இந்த 3 படங்களும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் வரைக்கும் தான் தேட்டரிக்கல ஓடி இருக்கு. ஆனால் 50 நாள் கன்ஃபார்ம்டாக ஓடி இருக்கு. 50 நாளைக்கு இந்த 3 படங்களுக்கும் வந்து போஸ்ட் அடிச்சிருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததான் 100 நாளைக்கு ஓடின படம் சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா ஓடக்கூடிய படம் கேட்டீங்கன்னா வருஷத்துல ஒரே ஒரு படமா அமையறதுக்கு இருக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கப்பற்று படம் 75வது நாள் நேற்று தான் வந்து நம்ம விக்ரம் பிரபே அவரோட ட்விட்டர்ல போட்டிருக்காரு. ஆக்சுவலி இந்த படம் ஒரு தட்டில் இன்னி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்த வாரமும் அவங்க ரன் கண்டினியூ பண்ணி ஒரு 25 டே அப்படியே ஒரு சிங்கிள் ஸ்கிரீன்ல இந்த படத்துக்கு வந்து ஓரளவுக்கு ஆடியன்ஸும் வராங்க. ஏதோ ஒரு தேட்டரில் போட்டா கூட ஒரு 10 பேர் பார்க்க வராங்க. ஏன்னா கதை அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த படம் 100 நாள் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த வருஷத்துல 100 நாள் ஓடின ஒரே படம் இந்த இருக்கப்பற்று வரலாம். வேற எந்த படத்துக்கும் வாய்ப்பு இருக்காதுங்க. ஆனா 75 நாள் தேட்டரிக்கல கன்ஃபார்ம்டா ஓடின ஒரு படம் போஸ்ட் அடிச்சு கம்பெனி சைட்ல இருந்து விட்ட படம்னு கேட்டீங்கன்னா இந்த வருஷத்துல முதல்ல நம்ம இருக்கப்பற்று படம் ஒரே ஒரு படம் இருக்கப்பட்டு தாங்க. ஆக்சுவலி 2023ஓட ஹையஸ்ட் டே ரன் தேட்டரிக்கல்னு கேட்டீங்கன்னா அது இருக்கப்பட்டு கன்ஃபார்ம்டா சொல்லலாம். அடுத்ததா போர் தொழில் படமும் 75 டே போஸ்டர் அடிச்சிருப்பாங்க, கம்பெனி சைட்ல இருந்து அடிச்சிருக்காங்க ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து. ஆனா அந்த படம் தேட்டரிக்கல 75 டே ரன்னை வந்து முடிச்சதே தவிர உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டோட்டலாக கண்டினியூ பண்ணுறாங்க. நான் வீக்லி டாப் 10 கூட செக் பண்ணிட்டேன். ஆனால் 75 நாளைக்கு போர் தொழிலும் பார்த்தீங்கன்னா தேட்டரிக்கில் ஓடி இருக்கு, போஸ்டரும் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த 2023ல் 75 நாளைக்கு ஓடின ரெண்டு படம் தேட்டரிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இறுகப்பற்று, இன்னொன்று போர் தொழில். இப்போ போர் தொழில் வந்து 75 டேவோட முடிச்சிட்டாங்க. பட் இறுகப்பற்று 75 டே தாண்டியும் ஓடிக்கிட்டு இருக்கு தேட்டரிக்கல்ல. சிங்கிள் ஸ்க்ரீன் தான் பொதுவாகவே. இந்த 40-50 நாளைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் ரெண்டு ஸ்க்ரீன் அந்த மாதிரி தான் போட்டு ஓட்டுறாங்க. பட் இறுகப்பற்று கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால இந்த வருஷம் அதிக ரன்னிங் டே எடுத்த படம்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக விக்ரம் பிரபு அவர் நடித்த இறுகப்பற்றுன்றதை கன்ஃபார்ம்டாக சொல்லலாம். அடுத்ததாக 75 நாளைக்கு தேட்டரிக்கல் ரன்னா டாடா படத்தை சொல்லலாம். டாடா படத்துக்கு 75 நாள் போஸ்டன்ட்டு அவங்க எதுவுமே விடலை. ஆனால் 75 நாளைக்கு டாடா படம் வந்து தேட்டரிக்கல ரன் ஆச்சு. அதே சமயம் இந்த படத்துக்கு 100 டே செலிப்ரேஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா கவின் டீம் சைட்ல இருந்து அவங்க செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. 100 டே செலிப்ரேஷன்றது வந்து எந்த ஒரு ஹீரோக்குமே நடக்கல. ஆனால் இவங்க கூட ட்விட்டரில் தான் போட்டுருக்காங்க, பெருசாக தேட்டரில் ஷோ ஒன்று மாதிரி தெரில. எனவே 100 டே வரைக்கும் ஒரு படத்தை வந்து வந்திருக்கு செலிப்ரேஷன் பண்ணுறோம்னு சொல்றதுல கவினுடைய டாடா படம் இருந்திருக்கு. ஏன்னா அதெல்லாம் கூட நிறைய பேர் மறந்துடுறாங்க. படம் வந்து தான் அந்த டைமில் ஓடிச்சா பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தோமா கிளம்பி போயிட்டே இருக்காங்க. 50ஆம் நாள் போஸ்ட் அடிக்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம். அதுக்கு மேலாம் தேவையில்லைங்க, 60ஆம் நாள் கூட தேவையில்ல, தேட்டரில் ஓடினா ஓடல நான் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி சைடுக்காரங்களே போயிடுறாங்க, பெரிய பெரிய ஹீரோக்கள் படம் ரிலீஸ் ஆனாலும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இந்த வருஷம் தேட்டரிக்கல்ல வந்து உங்களுக்கு 100 நாள் போஸ்ட் அடிச்சது 3 படங்கள். ஆனால் அதுங்க ஓடினது பார்த்தீங்கன்னா 50 நாள் கன்ஃபார்ம், 60-65 நாளைக்கு மேலே தான் ஓடி இருக்கும். அடுத்து 75 நாளைக்கு ஓடினது 3 படங்கள். இல்லை வந்து உங்களுக்கு 2 படங்களுக்கு வந்து போஸ்டர் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்தோட அதிக ரன்னிங் டே மூவிஸ்ன்னு கேட்டீங்கன்னா இந்த படங்கள் தான். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில படங்கள் உங்க மைண்ட்ல இருக்கலாம், அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவை போட பார்க்குறேன். இப்போலாம் 100 நாள்ன்றது கிடையாது, ஆக்சுவலி 75 நாள் போஸ்ட் ஓட்டுறது கூட கம்பெனி சைடில் அந்த ஹீரோக்களுக்கெல்லாம் என்ன கிடையாது. அவங்க எல்லாரும் யோசிக்கிறது என்னன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும்தான். ரன்னிங் டேன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஒரு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஓடும், ஒரு வருஷம் ஓடின கடைசி படமாக உங்களுக்கு பருத்தி வீரன் அமைஞ்சு போச்சு. 200 நாள் ஓடுற படமாக பார்த்தீங்கன்னா யாரடி நீ மோகினி இந்த மாதிரி தான் வந்து கடைசியாக அமைஞ்சு போச்சு. ரேராக நிறைய சின்ன படங்கள்லாம் ஓடிட்டு இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத படங்கள் ஓரளவுக்கு பேர் சொல்லிக்கிற மாதிரி பருத்தி வீரன், யாரடி நீ மோகினி இந்த மாதிரி படங்கள் தான் அதிக ரன்னிங் டே கொடுத்த படம். இப்போல்லாம் 100 நாளைக்கே வந்து அந்த ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டுடுச்சு. 100 நாளைக்கு ஒரு படம் ஓடினாலே அதிசயங்க அப்படின்றத தாண்டி 75 நாளைக்கு ஓடினாலே அதிசயம். ஏன்னா இப்போ ஜெயிலருக்காகட்டும், துணிவுக்காகட்டும், வாரிசுக்காகட்டும், ஏன் இன்னொரு பெரிய படம் விஜய்க்கு கூட சொல்கிறேன், அந்த படத்துக்கெல்லாம் கூட உங்களுக்கு 50 நாளுக்கு அப்புறம் அவள் தான் போஸ்ட் அடிக்கிறதே கிடையாது. ஸோ 75 டே ஓடுறதே இனிமேல் ஒரு பெரிய கனவாயிடம் போல இருக்குது தமிழ் சினிமாவில் ரன்னிங் டேன்றது.